ஒரு காலத்திலே விவசாய தொழிலாளிகள் கூலிக்கு போராடுவார்கள். இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்திலே கடந்த 20 ஆண்டுகளாக ஒரே ஒரு கூலி உயர்வு போராட்டம் கூட நடக்கிற சூழ்நிலையே இல்லை. ஒரு காலத்திலே குத்த விவசாயிகள் போராடினார்கள். இன்னைக்கு குத்த விவசாயி என்கிற பேச்சுக்கே இடமில்லை, அந்த போராட்டமே இல்லை. எப்படி அந்த போராட்டம் சிதைந்தது, எப்படி அந்த போராட்டம் நாசமா போனது? போராட்டத்தை நடத்துவதற்கு நாம் போனால் கூட அங்கே இருக்கிற மக்கள் அதற்கு தயாராக இல்லை. எனவே சூழ்நிலையவே இன்றைக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அமைப்புகளுடைய அமைப்பையே இன்றைக்கு மாற்றி நாம் விரும்புகிற அந்த தொழிற்சங்க இயக்கம், நாம் விரும்புகிற விவசாயிகள் விவசாய தொழிலாளர் சங்க இயக்கம், அதனுடைய வர்க்க போராட்டம் என்பதையே படிப்படியாக சிதைத்து கரையான் அரிப்பதை போல அரித்துக் கொண்டே இருக்கிறார். எனவேதான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு, நாமும் இன்றைக்கு அந்த அரசோடு இணைந்திருக்கிறோம். பாஜகவை எதிர்த்த போராட்டத்திலே அவர்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இடதுசாரிகள் மட்டுமே பாஜகவை வீழ்த்திவிட முடியாது. இடதுசாரிகள் காங்கிரஸ் இல்லாத மற்ற கட்சிகள் இல்லாத பாஜகவை வீழ்த்த முடியாது. எனவே பாஜக என்கிற அந்த பாசிச சக்தியை வீழ்த்துவதற்கு இவர்களை எல்லாம் இணைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்னவோ 150% உண்மையான. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய கோரிக்கைகள், நம்முடைய உழைப்பாளி வர்க்கத்தினுடைய போராட்டங்கள், இது எப்படி ஒருங்கிணைப்பது என்பதையும் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன நிலைமை? கிட்டத்தட்ட இன்றைக்கு ஆசிரியர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரமே இல்லை. பணியிலே இல்லாதவர்களுக்கு வேலை கொடுப்போம் என்கிற வாக்குறுதி நிறைவேற்றப்படவே இல்லை. இன்றைக்கு அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். அவர்களுக்கு அந்த லீவ் சரண்டர் என்பது கூட கிடையாது. பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது நடைமுறைக்கு இல்லை. போக்குவரத்து தொழிலாளிகளுக்கு கடந்த 10 ஆண்டு காலமாக வழங்க வேண்டிய அந்த டிஏ அரியர்ஸ் வழங்கப்படவில்லை. பணி ஓய்வு பெறுகிற தொழிலாளிகள் எந்த விதமான பணப்பலனையும் பெறாமல் வெறுங்கையோடு தான் வீட்டுக்கு போகிறார்கள். எனவே ஒரு பக்கம் பாஜகவை எதிர்த்த போராட்டத்தை நாம் நடத்த வேண்டிய அதே நேரத்தில் நம்முடைய சொந்த வர்க்க மக்களுடைய இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. அங்குதான் இடதுசாரிகளுடைய ஒற்றுமை ஒரு மையமான பாத்திரத்தை வகிக்க வேண்டும். எதற்காக இடதுசாரி ஒற்றுமை? பிஜேபி வீழ்த்துகிற போராட்டத்தில் எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கிறது, நமக்கு மட்டும் அல்ல. அதை நாம் இணைந்து பணியாற்றுவோம். ஆனால் இந்த வர்க்க பிரச்சனைகளிலே எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குமா?
எல்லாருக்கும் ஆர்வம் இருக்காது. அது மட்டுமல்ல தோழர்களே, இன்றைக்கு நம்முடைய ஒன்றுபட்ட இந்த வர்க்க இயக்கங்களையே அடையாள அரசியலை பயன்படுத்தி சிதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னைக்கு சாதிய அணி சேர்க்கை வலுவடைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சாதியும் தன்னுடைய சுய பெருமையை பேசுகிற நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது. சாதிய அமைப்புகள், சாதிய அணி சேர்க்கை போன்ற பலதும் இன்றைக்கு வளர்ந்து வருகிற இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒன்றுபட்ட வர்க்க இயக்கங்கள் கூட நீடித்திருக்குமா நிலைத்திருக்குமா என்கிற கவலை இன்றைக்கு தோன்றி இருக்கிற போது இவைகளையெல்லாம் முறியடித்துதான் நாம் தமிழ்நாட்டிலே இடதுசாரிகளை இயக்கத்தை முன்னெடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய தேவை இருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுடைய கவனத்தை கொண்டு வர விரும்புகிறேன். எனவே எதிர்காலத்தில் நம்முடைய இடதுசாரி மாற்று கொள்கைகளை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே எடுத்து செல்ல வேண்டும். இன்றைக்கு இடதுசாரி கட்சிகளாக இருக்கிற சிபிஐ, சிபிஎம், சிபிஐ எம்எல் என்கிற இந்த கட்சிகள் இணைந்து பணியாற்றுகிறது. என்னுடைய அடுத்த கட்டமாக மரியாதைக்குரிய டாக்டர் ரவீந்திரநாத் இருக்கிறார்கள், ஆபிரகாம் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், நம்முடைய கட்சிக்கு கீழே இறங்குகிற வர்க்க வெகுமக்கள் அமைப்புகளுடைய ஒன்றிணைப்பை நடத்தி நம்முடைய சிஐடி, ஏஐடிசி, ஏஐசிசிடி என்கிற எல்லா அமைப்புகளும், நம்முடைய மாதர் அமைப்புகள், நம்முடைய இளைஞர் அமைப்புகள், நம்முடைய மாணவர் அமைப்புகள், நம்முடைய விவசாய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மகத்தான இயக்கத்தை தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே ஒரு பக்கம் மார்க்சிச சக்தியாக இருக்கிற இந்த நாட்டிலே கார்ப்பரேட் முதலாளிகளை கொழுக்க வைத்துக் கொண்டிருக்கிற அதை வீழ்த்துகிற அந்த போராட்டத்தை நடத்துவோம். இன்னொரு பக்கம் அதற்கு மாற்றாக இடதுசாரி பாதையிலே தமிழக மக்களை திரட்டுகிற அந்த மகத்தான கடமையை நாம் நடத்துவோம்.